jet tv நேயர்களுக்கு வணக்கம். நாம் பஞ்சதந்திர கதையின் தொடர்ச்சியாக மூன்றாம் பாகம் ஊழியன் செய்த சதி, இந்த கதையை நாம பார்க்க போறோம். இப்போ நாம தொடர்ச்சியா பாகம் ஒன்று இரண்டு அப்படின்னு தொடர்ச்சியா கேட்டுக்கிட்டு வந்தோம்னா இந்த கதை நமக்கு புரிதலுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். நமக்கு ஈஸியா நம்ம புரிஞ்சுக்க முடியும், ஏன் அடுத்தடுத்து இதெல்லாம் வருது அப்படின்னு சொல்லி நம்ம ஈஸியா தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஊழியன் செய்த சதி, இந்த கதையை வந்து தமனகன் நரி, கொஞ்சம் வஞ்சக குணம் படித்த நரி, அந்த நரி வந்து காளமாட்டுக்கு சொல்லுது, நான் ராஜாட்ட கூட்டு போறேன், நான் ராஜாவோட ஊழியர், என்னை பகைச்சிக்க கூடாது, இதுக்கு ஒரு கதை இருக்குன்னு சொல்லி சொல்ல ஆரம்பிக்குது. அதாவது ஒரு நாட்டில் ராஜா இருக்கிறாரு. அந்த ராஜாவுக்கு நிறைய ஊழியர்கள், பணிப்பெண்கள், ஊழியர்கள் எல்லாம் இருக்கிறாங்க. அதுல அந்த ராஜாவை அறையை சுத்தம் பண்ணக்கூடிய, அவரோட வேலைன்னா ராஜாவை சுத்தி இருக்கக்கூடிய அறைய அறை அறையை சுத்தி இருக்கிற பகுதி, இதை வந்து சுத்தமா வச்சுக்கணும், கிளீன் பண்ணணும். கடைநிலை ஊழியர் அவர் இருக்கிறார். ஆஹ் அவரை பத்தின கதை தான் இது. அவர் என்ன பண்றாருன்னா, அந்த ராஜாவோட அரண்மனையை சுத்தம் பண்ற இந்த வேலையெல்லாம் செஞ்சிட்டு இருக்காரு. இந்த அரண்மனையில பாத்தீங்கன்னா மன்னருக்கு இணையா மரியாதை பெறக்கூடிய ஒரு ஆள் ஒருத்தர் இருக்கிறார். அவர் பாத்தீங்கன்னா ராஜாவோட ஃப்ரெண்டு, நண்பர். அவரு மன்னருக்கு இணையா அவருக்கு வந்து எல்லா சலுகைகளும் மரியாதையும் அந்த அரண்மனையில கிடைக்கும். எப்ப வேணா வருவாரு, ராஜாவோட இருப்பாரு, பேசுவாரு, அவரோட சில உள்ளரங்க விளையாட்டுலாம் விளையாடுவாரு. அப்புறம் அவரு கருத்தெல்லாம் கேட்பாரு, ப அந்த கலை நிகழ்ச்சிகள்லாம் அவரோட பார்ப்பாரு. அப்புறம் அவரோட வியாபாரத்துக்கு போனா அவர் கதையில அவர் பேசுவாரு. இப்படியாக அவர்கள் இரு ரெண்டு பேரும் நண்பர்களா இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில ஒரு நாள் இந்த வர்த்தகரனுடைய வீட்டுல ஒரு நிகழ்ச்சி, சுப நிகழ்வு. அதுக்கு ராஜா, அரண்மனையில் வேலை செய்யற ஊழியர்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள் எல்லாரும் வராங்க. இதுல மன்னருக்கு சிறப்பா ஒரு இடம் போட்டு ராஜா வச்ச ஸ்பெஷலா கவனிக்கணும் இல்லையா, அவரை வந்து தனியா உட்கார வைக்கிறாங்க. அப்படி உட்கார வச்சுட்டு அடுத்து என்ன பண்றாங்க, அதுக்கு அடுத்த வரிசையில புலவர்கள், சான்றோர்கள், அவருக்கு இணையான வியாபாரிகள், இப்படிப்பட்ட மக்கள்லாம் உட்கார்றாங்க. இந்த இடத்துல இவர் என்ன பண்றாரு, இந்த ராஜா கிட்ட வேலை செஞ்சார் பாத்தீங்களா, அந்த கடைநிலை ஊழியர், சுத்தம் பண்ணக்கூடியவர், அவரும் அங்க வந்து உட்காராரு. இதை பாக்குறாரு வர்த்தகர், இது என்னடா நீ இங்க வந்து உட்கார வர, முன்னாடி நீ பின்னாடி போயிடலாம், வெளியில போ, உன்னை யாரு உள்ள விட்டது அப்படின்னுறாரு. இது அந்த ஊழியருக்கு ரொம்ப அவமானமா போயிடுது. அப்படியே வெளில போயிடுறாரு அவரு. அந்த நிகழ்ச்சியை அதுக்கப்புறம் க கலந்துக்கல, போயிடுறாரு. போகும்போதே யோசிச்சுன்னு போறாரு, எங்கிட்டயே வச்சுக்கினேன் இரு, நான் உன்னை கவனிச்சுக்கிறேன், ம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. போயிட்டு விடிய காலையில கிட்டத்தட்ட விடியல் பொழுதுல ராஜாவோட ரூமை சுத்தி அறைகளை சுத்தி சுத்தம் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது ஒரு பாத்திரத்தை வேணும்னே தள்ளி விடுறாரு. வேணும்னே தள்ளி விட்டு எதுக்குன்னா ராஜா எழுப்பணும். எழுப்பிட்டு இப்ப வந்து என்ன பண்ண போறாரு, கலகம் பண்ண போறாரு, கலகம் மூட்ட போறாரு, கோல் சொல்ல போறாரு. எழுப்பிட்டு அப்புறம் எடுத்து வச்சுட்டு ஆஹ் கையில ஒரு பூச்சி ஒண்ணு புடிச்சு வச்சுட்டு, ஏ விட்டில் பூச்சி, நீ என்ன அவசரக்கார பூச்சியா இருக்கிற, எங்க வேணா வந்துருவியா, அரண்மனைக்குள்ள வந்தா உன்னை சும்மா விட்டுருவோமா, வந்துட்டு நீ பாட்டுன்னு போயிடுவியா, இந்த ராஜா மாதிரி நினைச்சுக்கிட்டே என்னலாம், இந்த ராஜாவுக்கு என்ன என் அறிவு இருக்கா என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. உடனே ராஜாவுக்கு கொஞ்சம் ஷாக் ஆகுது. இருந்தாலும் கேட்கறாரு, என்னமோ சொல்ல வரான் கேட்போம் அப்படின்ட்டு. இந்த ராஜாவுக்கு என்ன தெரிய போகுது, இந்த வியாபாரி ஃப்ரெண்டு வர்றாரு தெரியுமா, அவர் எதுக்கு வர்றாருன்னு நினைக்கிற, அரண்மனைக்கு வர்றாரு, இங்க இருக்கிற பெண்களோடலாம் பழகுறாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கலைப்பொருட்களை நான் பார்க்க போறேன்னு சொல்லிட்டு அடிக்கடி கலைப்பொருட்கள் இருக்கிற இடத்துக்கு போறாரு. அங்க இருக்கிற பொருள்லாம் எடுத்துன்னு போறாரு. இது ராஜாவோட விலை உயர்ந்த பொருள் வேற நாட்டுக்கெல்லாம் போயிட்டு ஏலத்துல விற்கிறாரு. இப்படி சம்பாதிச்ச காசு தான் ஆகுது. இது தெரியாம ஒரு ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு அவரை சேர்த்து வச்சுக்கிட்டு அவருக்கு எல்லா மரியாதையும் இந்த அரண்மனையில கொடுத்துட்டு இருக்கிறாரு. இதை போல அவரு வேணா வந்துட்டு போலாம், நான் வேலை செய்யற இடத்துல நீ வந்துட்டு போலாமா, மாட்டினியா இன்னைக்கு நான் உன்னை ஒரே நசுக்க நசுக்கன்னா ஆஹ் ராஜா கிட்டே அந்த வியாபாரி ஒரு நாள் நசுக்குவான் பாரு உன்ன மாதிரியே அப்படின்னு சொல்லி தூக்கி போட்டு போயிடுறாரு. ராஜா மனசுல விஷத்தை ஊத்தியாச்சு. அவருக்கு ஒரே குழப்பம், என்னடா ஒருவேளை இருக்குமோ இருக்குமோ, இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ, அப்படிதானோ. இப்படியே இவரு என்ன பண்றாரு, இவர் கற்பனைகள்ல என்னென்னலாம் டெவலப் பண்ணிக்கிறாரு. அவர் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் உத்தரவா முதல் உத்தரவா சொல்றாரு, இனிமேட்டு அந்த வியாபாரியெல்லாம் அரண்மனைக்குள்ள சேர்க்காதீங்க, அப்படியே மீறி உள்ள வந்தாலும் அந்த பழைய சலுகைகள் எல்லாத்தையும் நிறுத்துங்க, வந்தா என்ன மட்டும் நேரா பார்க்கட்டும் போயிட்டோம், முடிஞ்ச அளவுக்கு அவரை தவிர்த்து வெளில அனுப்பிச்சிடணும் அப்படின்னு சொல்லி அரண்மனை கட்டளை போட்டுறாரு. கட்டளை போட்டோடனே இந்த வர்த்தகர் வந்து ஆஹ் வழக்கம் போல அரண்மனைக்கு வர்றாரு. பார்த்தா இவர் கட் பண்ணி இவரை ஆஹ் வெளியில போ வெளியில போ அப்படின்னு ஊழியர்களை அனுப்பிச்சிடுறாங்க. அனுப்பிச்சிட்ட உடனே இவருக்கு ரொம்ப மனசு கஷ்டமாச்சு, என்னடா நம்ம எப்பயுமே இதை போல ராஜா நடந்துக்க மாட்டாரு என்னன்ட்டு ஒரே குழப்பம். குழப்பத்தோட போயிட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் யோசிக்கிறாரு, என்னவா இருக்கும் என்னவா இருக்கும் அப்படின்னு. அவருக்கு தெரிஞ்ச சில அரண்மனை ஊழியர்கள் வெளியில வரும்போது கேட்கிறாரு. கேட்ட உடனே என்னப்பா என்னதான் நடந்தது ராஜாவுக்கு, ஏன் என்ன வரக்கூடாது, என்ன ஆச்சு, ஏன் என்ன கஷ்டம் அப்படின்னு உடனே, இல்ல இல்ல எங்களுக்கு என்னமோ இது வந்து அந்த ராஜாவோட ரூம் எல்லாம் சுத்தம் பண்றான் இல்லைங்களா, அன்னைக்கு நீங்க அவமானப்படுத்திட்டீங்க இல்லைங்களா, அவன் தான் ஏதோ பண்ண மாதிரி தெரியுதுங்க அப்படின்னு உடனே, அப்படியா, ஆஹ் அவனால என்னப்பா பண்ண முடியும், ஏங்க நாங்க என்னதான் அரண்மனையில ஊழியரா இருந்தாலும் ராஜாவோட அறைக்குள்ள போற அளவுக்கு அங்க செல்வாக்குள்ள ஒரே ஆளு ராணிக்கு அடுத்து அவர் மட்டும்தான். அவர் தான் சுத்தம் பண்றதுக்கு போனாலும் அவர் கடையில ஊழியரா இருந்தாலும் அவர் தாங்க உள்ள போக முடியும். அவரை போய் பகைச்சிக்கலாமா, ஏங்க நீங்க அவசரப்பட்டீங்கன்னு. ஆஹா இங்கதான் ஆயிடுச்சா கதை மிஸ்டேக்கு.
சரி சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும் அப்படின்ட்டு இவர் என்ன பண்றாரு, பரிசு பொருட்கள்லாம் எடுத்துக்கிறாரு. எடுத்துக்கிட்டு பழங்கள் எல்லாம் வாங்கிக்கிட்டு ரகசியமா போயிட்டு அந்த ஊழியர் வீட்டுல இரவு நேரத்துல சந்திக்கிறார். ராத்திரியில பார்த்து, அப்பா உன்னை பத்தி நான் தெரியாம நடந்துகிட்டேன், ம் பெரிய மனசு பண்ணி நீ எப்படியாவது என்னை மன்னிச்சிடு அப்படின்னு மன்னிப்பு கேட்கிறாரு. உடனே அந்த ஊழியர் சொல்றாரு, ஏங்க நீங்க எவ்வளவு பெரிய ஆளு, நீங்க போய் என்கிட்ட மன்னிப்பு கேட்கலாமா? அப்படி என்னங்க நடந்து போச்சு, ஒண்ணுமே நடக்கலையே. இல்லப்பா, இல்ல இல்ல நான் உன்னை வந்து தப்பா நடத்திட்டேன், இனிமேட்டு அப்படி நடக்காது. ஆஹ் என்ன என்னதாங்க பிரச்சனை? இதை போல ராஜா விட மாட்டார். விட மாட்டாரா? அப்படியா நடந்தது? சரி பாப்போங்க, பாப்போம், உம் பார்த்து பேசுவோம், ஆஹ் எதுவும் பிரச்சனை இல்லை, நீங்க வாங்க, நாங்க ஒன்றும் உங்களை மாதிரி பெரிய ஆள்லாம் நாங்க என்னைக்கும் பகைச்சிக்க மாட்டோங்கன்னு சொல்லிட்டு ஊழியர் சொல்லிடுறாரு. இதோட வந்து அந்த வியாபாரி போயிடுறாரு. மறுநாள் காலையில இதே போல விடிய காலைல போறாரு. ஒரு ரெண்டு மூணு நாளுக்கு அப்புறம் வந்து ராஜாவோட மனசுல குழப்பங்கள் ஓடிக்கிட்டே இருக்கு, என்ன நடந்திருக்கும் ஏது நடந்திருக்குன்னு யோசிச்சுக்கிட்டே அவரே யோசிக்கிறாரு. யாருக்கிட்டே இதை பத்தி பேசல, ஓப்பன் டாக் கொடுக்கல அவரு. அவரே மனசுக்குள்ள போட்டு அது வந்து விஷம் வந்து அது ஒரு பெரிய விஷமா மாறி போச்சு அவருக்கு எண்ணம். இவரு பலவாறு கற்பனை பண்ண ஆரம்பிச்சிட்டாரு இந்த வியாபாரியை பத்தி. அந்த சூழ்நிலையில மறுபடியும் இதே மாதிரி இந்த ஊழியர் என்ன பண்றாரு, ஒரு பாத்திரத்தை தள்ளி விட்டுட்டு ராஜா எழுப்புறாரு. ஏ வெட் ராஜா எழுப்பிட்டு மறுபடியும் சொல்றாரு, ஒரு விட்டில் பூச்சி பிடிச்சி வச்சுன்னு, செத்து போன பூச்சி. இப்ப ஏ விட்டில் பூச்சி, என்ன நீ அவசரப்பட்ட இந்த ராஜா மாதிரியே இருக்கிற, நீ திரும்ப திரும்ப ஆஹ் இந்த வெளிச்சத்துக்கு ஆசைப்பட்டு வந்து இந்த விளக்கு கிட்ட வந்தியே, நீ இப்ப என்ன ஆயிட்ட, நீ செத்து போயிட்டியே, நீனு எதையும் யோசிச்சு செய்ய மாட்டியா? அன்னைக்கு என் கையில மாட்டிக்கினே நீ செத்து போயிட்ட, ஆஹ் என்ன இந்த ராஜா மாதிரியே இருக்கு, எதையும் ஆராய மாட்டியா, யோசிக்க மாட்டியா? அவர் ஃப்ரெண்டுன்னா இத்தனை நாள் பழகினவர் ஒரு தப்பா நடந்துக்குவாரா? அவர்கிட்ட போயிட்டு நீ என்னமோ இப்படி வந்து ராஜா வந்து கோச்சிக்கிறாரு, அதே மாதிரிதான் நீ வந்து அவசரப்படுற, யோசிக்க மாட்ற, மாட்டினியா செத்து போனியா, ம் நண்பன் தப்பு பண்ணோன்னா பண்ண மாட்டேன்னு யோசிக்க தெரியாது ராஜாவை கூட இருக்காரு, எங்கேயாவது கொஞ்சமாவது யோசிச்சாரா அப்படின்னு சொல்லிட்டு ஊழியர் என்ன பண்ணிடுறாரு, அவர் போயிடுறாரு. போனதுக்கு அப்புறம் ராஜா யோசிக்கிறாரு, ஆமா நாம இதை பத்தி விசாரிச்சோமா, தப்புதான் அப்படின்ட்டு அரண்மனைக்குள்ள பெண்கள் தான் கேட்கிறாரு, இந்த வர்த்தகர் வந்து உங்ககிட்ட பேசுவாரா, என்ன பண்ணுவாருன்னு. இல்லையே, அவர் நாங்க நடனம் பாப்பார் போயிடுவாரு, எங்ககிட்ட இது வரைக்கும் பேசுனதே இல்லையே. ஐயோ யோசிக்காம பண்ணிட்டோமோ. அடுத்து கலைப்பொருள்கள் இருக்கிற இடத்துக்குலாம் போறாரு. அங்க அடுக்கி வச்சிருக்கிற இடத்துக்கு போயிட்டு அங்க கண்காணிப்புல இருக்கிறவர்கிட்ட கேட்கிறாரு, இந்த கலைப்பொருட்கள்லாம் இங்க இது வரைக்கும் எத்தனை காணாம போயிருக்குன்னு. ராஜா, நான் பாதுகாப்பா இருக்கிற இடத்துல அத்தனை கலைப்பொருளும் பத்திரமா தான் இருக்கு, ஒண்ணு கூட இது வரைக்கும் காணாம போல, எல்லாம் அங்கங்கேயே தான் இருக்கு அப்படின்னு. உடனே அப்படியா, அப்புறம் மனசுல நினைச்சுக்கிற ராஜா, ஓ ரைட்டு, நாம தான் அவசரப்பட்டோம் போல இருக்கு, இவன் ஏதோ காலையில அவன் ஊழியர் ஏதோ உளறான், அவன் அவன் பேச்சை கேட்டு நம்ம தப்பா நடந்துக்கிட்டோன்னு மறுபடியும் தன்னோட நண்பரை சேர்த்துக்கிறாரு. நண்பரை சேர்த்துக்கிட்டு மறுபடியும் ரெண்டு பேரும் நல்லா நட்பா இருக்கிறாங்க, நம்ம நட்பா ஆகிட்டாங்க. இந்த கதைய தமநகன் வந்து காலாய் கிட்ட சொல்றாரு. இப்ப புரியுதா, ஒரு அரசவையில இருக்கிற ஊழியனை பகைச்சிக்கிட்டா என்ன நடக்கும்னு தெரியுதா? அதனால அவர் அரசர்கிட்ட நெருக்கமா உள்ளவங்கெல்லாம் நீ என்னைக்கும் பகைச்சிக்க கூடாது. அதனால நான் என்ன சொல்றேனோ என்னோட சொல் பேச்சை கேட்டுக்கிட்டு நீ வா, நீ வந்து ராஜா கிட்ட நீ வந்து என்ன பண்ணணும், மன்னிப்பு கேட்கணும். மன்னிப்பு கேட்டு இந்த காட்டுல உயிரோட பொழைச்சிக்க பாரு அப்படின்னு உடனே காளமாடு சொல்லுது, சரிங்க நீங்க சொன்னா கரெக்டுங்க, நீங்க என்ன சொல்றீங்களோ நான் அப்படியே கேட்கறேங்க, எப்படியாவது நான் உயிரோட இருந்தா போதுங்க, ஆஹ் அது போதும், ராஜா கிட்ட நான் கண்டிப்பா வந்து நான் மன்னிப்பு கேட்கறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் ரெண்டு பேரும் அரசவை நோக்கி ராஜாவை நோக்கி போறாங்க பிங்களகனை பாக்குறதுக்கு. இப்படி போயிட்டே இருக்கும்போது நரி சொல்லுது காளமாடு கிட்ட, நீங்க கொஞ்சம் எட்ட நில்லு, நான் இப்ப ராஜாவை போய் பார்த்துட்டு வரேன், ராஜாவை போய் பார்த்துட்டு நான் சொல்ற மாதிரி நீ நடந்துக்கணும், பார்த்துட்டு அவர் என்ன சொல்றாரு, அவரோட மனநிலை என்ன இருக்கு, அவர் மூடு எப்படி இருக்கிறாருன்னு பார்த்துட்டு பேசிட்டு ராஜா கிட்ட அனுமதி வாங்கிட்டு வரேன், அப்புறம் நீ தான் உள்ள வந்து பார்க்கலாம் அப்படின்னு உடனே போயிட்டு இப்ப சிங்கத்துக்கிட்ட சொல்லுது, ராஜா நீங்க உங் பார்த்துட்டேன், அந்த மாடை பார்த்துட்டேன், அது ஒரு காளை மாடு, அது காட்டுக்கு எப்படி வந்ததுன்னு நமக்கு எனக்கு தெரியல, ஆனா உங்களுடைய வீரம் வீரம் நீங்க ஆட்சி செய்யக்கூடிய விதம், உங்களுடைய வேட்டையாடக்கூடிய விதம், இதெல்லாம் சொன்னேன், உங்க பவரை கேட்ட உடனே அந்த மாட்டுக்கு என்ன ஆயிடுச்சு, பயந்து போச்சு, உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்காக வந்திருக்கு, நான் எவ்வளவு சொன்னேன் தெரியுமா உங்களை பத்தி, நீங்க அந்த கம்பீரத்தோட இருங்க ராஜா, நான் அந்த காளை மாடை நான் கூட்டுக்கிட்டு வரேன் அப்படின்னு உடனே நீங்க அந்த கம்பீரத்தை விட்டுடாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இப்ப இந்த காளை மாடு கிட்ட போகுது. இப்ப பாருங்க நரி பாருங்க எடுத்து வச்சு எவ்வளவு பேசுது பாருங்க, நடக்காத இல்லாத இதெல்லாம் ஊர்ல பொதுவா நடக்கிற விஷயம்தான். இப்ப நரி போகுது பேசுது, காளை மாடு கிட்ட சொல்லுது, இங்க பாரு ராஜா உன்னை வர சொல்லிட்டாரு, முதல்ல போன உடனே வணக்கத்தை சொல்லிட்டு பணிவாம உட்காரணும் ராஜா கிட்ட, உன்னோட பணிவு தான் வந்து உன்னை காப்பாத்தும், உன் உயிரை காப்பாத்தும், இல்லைன்னா இன்னைக்கு ராஜா இருக்கிற கோபத்துக்கு நீ அவ்வளவுதான், உன் சத்தத்தால இந்த காடையே வந்து அதிர்ந்து போயிருக்கு, யாருக்கும் தூக்கம் இல்லை, என்ன நீ பண்ணிட்டு நீ வேலை, ராஜா எவ்வளவு கோபமா இருக்கா தெரியுமா, நான் எவ்வளவு சொல்லியும் கேட்கல, ஏதோ உன் நல்ல நேரம் நான் வந்த தூதுவனா என்னால நீ பொழைச்ச அப்படின்னு சொல்லிட்டு ராஜா கிட்ட காளை மாடு வந்து அனுப்பி விடுது. அனுப்பி விட்டுட்டு இந்த நரிக்கு ஒரு எண்ணம், ஆஹா சூப்பரான ஒரு வேலை முடிச்சிட்டோம்டா நம்ம, இந்த தடவை நம்ம கண்டிப்பா அடுத்த தடவை அமைச்சர் பதவி நமக்கு கிடைக்கும், நமக்கு ராஜாவோட அஹ் சவகாசம் வரும், நமக்கு ராஜாவை வேட்டையாடக்கூடிய கறிகள்ல பங்கு நமக்கு கண்டிப்பா உண்டு, நமக்கு பெரிய விலங்கு கறியெல்லாம் சாப்பிடலாம், வேட்டைக்கு போக வேண்டிய அவசியமே இல்லை, சுகபோகமா வாழ போறோம் அப்படின்ற எண்ண எண்ணத்தோட இந்த நரி வந்து காத்துட்டு இருக்கு. இந்த காளை மாடு நரி சொன்ன மாதிரியே அமைதியா பணிவா ராஜா கிட்ட போயிட்டு, ராஜா அவர்களே, மன்னர் அவர்களே, வணக்கம், என்னை முதலில் மன்னிக்கவும் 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 மன்னிப்பு கேட்குது. வந்து மன்னிப்பு கேட்டு அமைதியா அப்படியே பணிவா உட்கார்ந்தது. உட்கார்ந்தோடனே இந்த பணிவை பார்த்த உடனே ராஜாவுக்கு இப்போ ஒரு தைரியம் வந்துச்சு. ஏற்கனவே கொஞ்சம் கலக்கம் இருக்கு அவருக்கு, ராஜா பிங்களனுக்கு கலக்கம் இருக்கு. பணிவை பார்த்தோன்னே, யார்பா நீ, யார்ப்பா நீ இந்த காட்டுல வந்து எல்லாம் தொந்தரவு பண்ணிட்டு இருக்கிற, நீ யார் அப்படின்னு கேட்ட உடனே இந்த காளமாடு தன்னை பத்தி சொல்ல ஆரம்பிக்குது. நான் எப்படி இந்த காட்டுக்கு வந்தேன், நான் யார் அப்படின்றத இந்த காளமாடு ராஜாவுக்கு கதையா சொல்ல ஆரம்பிக்குது. இப்ப இந்த காளமாடோட பேரு சஞ்சீவிகன். இப்ப இந்த சஞ்சீவிகன் அதோட வரலாறை சொல்ல போகுது. இந்த சஞ்சீவிகன் சொல்ற வரலாறை நாம அடுத்த கதையில் பார்ப்போமா? நன்றி, வணக்கம். உங்கள் மணி.